Thaiveedu, August இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஈழத்தில் தமிழ் பெளத்தர்கள், அத்தியாயம் பனிரெண்டு. செல்வநாயகி ஸ்ரீதாஸ். இதுவரை ஈழத்து வரலாற்று நூலாக கருதப்படும் மகாவம்சத்தின் உண்மைத்தன்மை ஆராயப்படுகிறது. இதன் விரிவாக்கம் இவ் இதழில் தொடர்கிறது. ரெண்டு. மகாவம்சத்தின் முதல் நான்கு அத்தியாயங்களிலும் கூறப்படும் வடநாட்டு அரச பின்னணி, பௌத்த மதம், அதன் பிரிவுகளும் ஏற்படுவதற்கான பின்புலத்தை விளக்குவதாக இந்நூலுக்கு முகவுரையாக அமைந்திருக்கின்றன. மூன்றாவதாக, அரச உரிமை போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றது. ஈற்றில் சாணக்கியன் என்னும் பிராமணன் முயற்சியால் சந்திரகுப்தன் என்னும் பெருமை மிக்க இளைஞன் அரசனானான். சந்திரகுப்தன் ஜம்புத்வீபம் முழுமையையும் இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். சந்திரகுப்தனின் பின் அவன் மகன் பிந்துசாரன் இருபத்தி எட்டு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். பிந்துசாரனின் பின் அவனது மகனான அசோகன் தன் சகோதரர்களை கொன்று அரசனானான். இவனே பௌத்த மத வளர்ச்சியில் பெரும் பங்கு கொண்ட மன்னனாவான். நான்கு. அசோகன் முடிசூடி கொண்ட போது புத்தர் நிர்வாணம் அடைந்து இருநூற்றி பதினெட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவன் நாடெங்கிலும் பெருமளவிலான பௌத்த விகாரைகளை கட்டினான், கட்டுவித்தான், பெரும் தானங்கள் செய்தான். அசோகன் காலத்தில் பல பிரபல்யமான பௌத்த பிக்குகள் தோன்றி பௌத்தத்தை வளர்த்தார்கள். மகாகாலன் என்னும் நாக மன்னன் புத்தரின் அழகிய உருவத்தை படைத்தான். கௌதம புத்தர் எண்பத்தி நான்கு ஆண்டுகள் உலகில் வாழ்ந்திருந்து தமது கடமைகள் அனைத்தையும் நிறைவேற்றிய பின் குசிநாகரத்தில், அதாவது நேபாளத்தின் ஒரு நகர், வைகாசி பௌர்ணமி தினத்தில் இவ்வுலகை நீத்தார். வட இந்தியாவின் பல்லாயிரக்கணக்கானோர் பௌத்தர்கள் ஆனார்கள்.
தேரவாத மரபு நூறு ஆண்டுகளில் ஒன்றாகவும் ஒன்றுபட்டதாகவும் இருந்தது. அதன் பின் பிற தர்ம கோட்பாடுகள் எழுந்தன. தவறான வழியில் நடந்த பத்தாயிரம் பிக்குகளும் மகா சம்ஹிகை என்ற ஒன்றை அமைத்தார்கள். மகா சம்ஹிகையில் இருந்து கோகுலிகா, ஏக வியோகாரிகா போன்ற பிரிவுகள் தோன்றின. இரண்டாம் மகாசபை மூலம் அவை அடக்கப்பட்டன. இரண்டாம் மகாசபை கூடிய போது எதிர்காலத்தை நோக்கிய தேரர்கள் அந்த அரசன் காலத்தில் நம்பிக்கை வீழ்ச்சி அடையும் என்று கண்டார்கள். நம்பிக்கை வீழ்ச்சி அடையாமல் காக்கும் முயற்சிகள் எடுக்கப்பட்டன. மகாவம்சத்தின் ஐந்தாம் அத்தியாயம் மூன்றாம் மகாசபையுடன் முற்றுப்பெறுகிறது. அடுத்ததாக தொடர்கிறது மகாவம்சம் ஆறாம் அத்தியாயம், விஜயன் வருகை. விஜயன் இலங்கைக்கு வந்தமை பற்றிய கதைகளை ஏற்கனவே படித்தோம். மகாவம்சம் கூறும் விஜயன் வருகையை பார்க்கலாம். மகாவம்சமே நாடோடி கதைகளிலிருந்து எழுதப்பட்ட ஒரு இலக்கியம் என கண்டோம். வங்க நாட்டு தலைநகரில் ஒரு காலத்தில் இருந்த அரசன் ஒருவன் கலிங்க நாட்டு இளவரசியை மணந்தான். அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அப்பெண் பிள்ளை மிருகராசனை கூடுவாள் என்று சோதிடர் கூறினர். அவள் மிக்க அழகி, காமவெறி கொண்டவள். அவள் வீட்டை விட்டு தனியே புறப்பட்டு மகத நாட்டுக்கு சென்று கொண்டிருந்த ஒரு வாணிப குழுவுடன் யாரும் அறியாது இணைந்து கொண்டாள். லாலா நாட்டு காட்டில் சிங்கம் ஒன்று அவர்களை தாக்கியது. எல்லோரும் ஓடிவிட இவள் மட்டும் சிங்கத்தின் பாதையில் ஓடினாள். சிங்கம் உணவருந்திய பின் அவ்விடத்தை விட்டு நீங்கிய போது அவளை கண்டது. காம வெறி கொண்ட சிங்கம் அவளை நெருங்கியது. சோதிடர் கூறியது அவள் நினைவுக்கு வந்தது. பயமின்றி சிங்கத்தை தட்டி கொடுத்தாள். சிங்கம் அவளை தன் குகைக்கு அழைத்து சென்று அவளுடன் கூடியது. அவளுக்கு சிம்மபாகு, சிம்ம சீவலி என்று இரட்டை குழந்தைகள் பிறந்தார்கள். மகனுடைய கைகளும் கால்களும் சிங்கத்தினுடையவை போல் காணப்பட்டன.
மகனுக்கு பதினாறு வயதான போது பெற்றோரின் வேறுபாடு பற்றி தாயிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். அவர்கள் இருந்த குகை வாயில் அடைத்தே வைக்கப்பட்டிருந்தது. சிம்மபாகு பாறையை அகற்றி தாயையும் சகோதரியையும் தோள்களில் தூக்கி கொண்டு வெளியேறினான். அவர்கள் மூவரும் நாட்டினுள் நுழைந்தார்கள். சிங்கம் தன் குழந்தைகளை தேடிக்கொண்டு எல்லை ஓர கிராமங்களை பாழாக்கியது. சிங்கத்தை பிடித்து தருபவர்களுக்கு சன்மானம் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. யாரும் அந்த முயற்சியில் ஈடுபட முன்வராததால் பரிசு தொகை இருமடங்காக அறிவிக்கப்பட்டது. தாய் இருமுறை தடுத்தும் கேளாது மூன்றாம் முறை தாயை கேளாமலே தந்தையை கொல்லுவதற்கு மூவாயிரம் பணத்தை பெற்று ஒப்புக்கொண்டான். அவன் சிங்கத்தை கொன்றால் அவனுக்கே இராச்சியத்தை தருவதாக மன்னன் ஒப்புக்கொண்டான். சிம்மபாகு சிங்கத்தின் குகை வாசலுக்கு சென்றான். மகனை கண்டதும் சிங்கம் புத்திர பாசத்துடன் அவனை நோக்கி வந்தது. சிம்மபாகு சிங்கத்தை நோக்கி அம்பெய்தான். பல தடவைகள் முயன்று தந்தையாகிய சிங்கத்தின் தலையை வெட்டி எடுத்துக்கொண்டு நகருக்கு திரும்பினான். அவன் நாடு திரும்பிய போது வங்க மன்னன் இறந்து ஏழு நாட்களாகிவிட்டன. மன்னனுக்கு பிள்ளைகள் கிடையாது. சிங்கத்தை கொன்று வங்க வந்த சிம்மபாகு வங்க மன்னனின் பேரன் என்பதை அறிந்து மந்திரிமார் சிம்மபாகுவுக்கு ஏகமனதாக மன்னனாக ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் சிம்மபாகு தன் தாயின் புருஷனிடம் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு சகோதரி சிம்மவல்லியுடன் தான் பிறந்த நாட்டிற்கு சென்று நகரை உருவாக்கினான். அந்நகர் சிம்மபுரம் என்று அழைக்கப்பட்டது. காட்டில் நூறு யோசனை தூரம் வரை கிராமங்களை அமைத்தார். லாலா நாட்டிலிருந்து அந்த நகரத்தில் சிம்மபாகு சிம்ம சீவலியை தன் ராணியாக்கி ஆட்சி செய்தான். சிம்ம சீவலி பதினாறு முறை இரட்டை குழந்தைகளை பெற்றாள். மூத்தவன் விஜயன். விஜயன் உரிய காலத்தில் உபராசனாக நியமிக்கப்பட்டான். விஜயனும் அவன் நண்பர்களும் கெட்டவர்கள். தீய நடவடிக்கையில் ஈடுபட்டனர். விஜயனை கொல்லும்படி மக்கள் அரசனை கேட்டார்கள். அரசன் விஜயனையும் அவன் தோழர்கள் எழுநூறு பேரையும் பாதி தலைமயிரை சிரைத்து அவர்களையும் அவர்கள் மனைவி மக்களையும் கப்பலில் ஏற்றி கடலில் விட்டார்கள். தலைமயிரை சிரைப்பது சுதந்திரத்தை பறிப்பதை குறிக்கும். சிங்கள மொழியில் மிடி எனப்படும் இதற்கு அடிமை என்று பொருள். தனித்தனி கப்பல்களில் சென்ற ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் தனித்தனி தீவுகளில் கரையேறினார்கள். குழந்தைகள் நக்க தீபகம் என்னும் தீவிலும், பெண்கள் மகிழ தீபகத்திலும், விஜயன் சூரபாரகம் என்ற இடத்திலும் கரையேறினார்கள். சூரபாரகத்திலும் விஜயனின் நண்பர்கள் கொடுஞ்செயல்களால் அபாயம் நேரும் போல் தோன்றவே மீண்டும் கப்பலில் ஏறி புறப்பட்டார்கள். புறப்பட்டு இலங்கையில் தம்மபாணி என்று அழைக்கப்படும் பகுதியில் கரையேறினார். இது தகாதரர் நிவாரணம் அடைவதற்காக சால விருட்சங்களுக்கிடையே அமர்ந்த அதே நாளில் நடந்தது. இத்துடன் விஜயன் வருகை என்னும் மகாவம்சத்தின் ஆறாம் அத்தியாயம் முற்றுப்பெறுகிறது. இந்த இடத்தில் இந்த ஆய்வின் ஒன்பதாம் அத்தியாயத்தில் மகாவம்சத்தின் உண்மைத்தன்மை ஆராயப்பட்டுள்ளது. அப்பகுதியை ஒரு முறை புரட்டி பார்க்கலாம். மீள்பார்வைக்காக ஒன்பதாம் அத்தியாயத்தின் சிறு பகுதி இங்கே தரப்படுகிறது. பண்டை காலத்தில் தெற்கு கிழக்கு ஆசிய நாடுகளில் வணிகம் சிறப்பாக நடைபெற்றது என்றும் கடற்கொள்ளைக்காரர்கள் பயம் காணப்பட்டது என்றும் சங்க இலக்கியங்கள் பதிவு செய்கின்றன. விஜயன் பற்றிய இந்திய மரபு, இலங்கை மரபு சார்ந்த கதைகளை இணைத்து ஆராயும் பொழுது கதையை ஆனாலும் வரலாற்று உண்மை கலந்த கதையாகவே இது காணப்படுகிறது. இரண்டாவதாக தொல்காப்பியர் காலத்திலேயே, அதாவது பொது ஆண்டுக்கு முன் எழுநூற்றி பதினொன்றில் ஈழம் தமிழ்நாட்டிலிருந்து பிரிந்துவிட்டது. தொல்காப்பிய பாயிரமே இதற்கு சான்றாகும். குறிப்பிட்ட தொல்காப்பிய பாயிர பகுதி வருமாறு: வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகம் என்று தொல்காப்பியம் சிறப்பு பாயிரம் கூறுகிறது. அதாவது தொல்காப்பியர் காலத்திலேயே தமிழ்நாட்டின் தெற்கெல்லை குமரி முனையாக அறியப்படுகிறது. தொல்காப்பியர் காலத்திலேயே ஈழம் தனியாக பிரிந்தது என்பதற்கு இது அரிய சான்றாகும். ஈழத்தையும் இந்தியாவையும் பிரிக்கும் சிறிய கடற்பரப்பின் ஆழத்தில் தாமிரபரணி ஆறு தடங்கள் காணப்படுகின்றன என்று இன்றைய ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். அசோக சக்கரவர்த்தியின் பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டளவில் கினார் இரண்டாம் பாறை கல்வெட்டு வாசகங்களில் ஈழம் தம்பபரணி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அசோக சக்கரவர்த்தி காலத்தில் இந்திய துணைக்கண்டத்தின் தெற்கேயும் அதன் கீழேயும் இருந்த நிலப்பரப்புகளுக்கும் பௌத்தம் பரப்பும் முயற்சி நடந்திருக்கிறது என்பதை இப்பாறை கல்வெட்டு விதந்து உரைக்கின்றது. பாறை கல்வெட்டு சொல்லும் வாசகத்தின் சாரம் வருமாறு: சோ சோடா பாடா சதியபுதோ கேரள புதோ ஆதம்ப பர்ணி அந்திகோ யோனராஜா ஏ வாபி அந்தியஸ்கஸ் சாமிதோ என்று இந்த பகுதி கூறுகிறது. அதாவது அசோகன் தனது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் மட்டுமல்லாமல் சுதந்திரமாக இருந்த நாடுகளான சோழர், பாண்டியர், சத்தியபுத்திரர் அதாவது அதியமான் நெடுமான் அஞ்சி, சேரர், தாமிரபரணி அதாவது ஈழம் முதலிய நாடுகளுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என்று இக்கல்வெட்டு வாசகம் குறிக்கிறது. எனவே அசோகன் காலத்தில், அதாவது பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டில் ஈழத்தில் பௌத்தம் பரப்புவதற்கான முயற்சி நடைபெற்றிருக்கிறது. பொது ஆண்டுக்கு முன் எட்டாம் நூற்றாண்டு முதல் முதலாம் நூற்றாண்டு வரையில் உள்ள காலப்பகுதியில் பாடப்பட்டவையாக இன்றும் கொள்ளப்படும் சங்க இலக்கியங்களில் ஈழத்து பூதந்தேவனார் என்னும் புலவர் ஒருவர் அறியப்படுகிறார். இவர் அகநானூற்றில் மூன்று அதாவது எண்பத்தி எட்டு, இருநூற்றி முப்பத்தி ஒன்று, முன்னூற்றி ஏழு ஆகிய பாடல்களையும், குறுந்தொகையில் நூற்றி எண்பத்தி ஒன்பது, முன்னூற்றி நாற்பத்தி மூன்று, முன்னூற்றி அறுபது ஆகிய பாடல்களையும், நற்றிணையில் முன்னூற்றி அறுபத்தி ஆறாம் பாடலையும் ஆக மொத்தம் ஏழு பாடல்கள் பாடியிருக்கிறார். பேராசிரியர் ஆவண்ணா வேலுப்பிள்ளை அவர்கள் ஈழத்து பூதந்தேவனார் பொது ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர் என பல சான்றுகளை முன்வைத்து எடுத்து காட்டினார். வேறு சான்றுகள் அற்ற நிலையில் இலங்கை தமிழ் இலக்கிய வரலாற்றை ஈழத்து பூதந்தேவனாருடன் தொடங்குவது மரபாக உள்ளது. கடல் வாணிபத்தில் தமிழர் சிறப்புற்று விளங்கினார்கள் என்பது சங்க இலக்கியங்கள் வாயிலாக உறுதி செய்யப்பட்ட தகவலாகும்.
முடிவாக ஈழத்து வரலாற்று காலத்தின் மேல் எல்லை இந்த ஆய்வின் தேவைக்காக பொது ஆண்டுக்கு முன் எட்டாம் நூற்றாண்டு காலப்பகுதியாக கொண்டு இந்த ஆய்வு மேலும் தொடர்கிறது. விஜயன் தீபவம்சம், மகாவம்சம், சூளவம்சம், ராஜாவலிய முதலிய நூல்கள் குறிப்பிடும் நூற்றி எண்பத்தி ஒன்பது மன்னர்களில் முதலாவது மன்னனாவான். விஜயன் காலத்தில் தொடங்கிய தென்னிந்திய அரச குமாரிகளை ஈழத்து மன்னர்கள் மணம் முடிக்கும் உறவு முறை இறுதி சிங்கள மன்னனாகிய ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன் வரை நீடித்து இருந்து இருக்கிறது. அடுத்து விஜயன் பட்டாபிஷேகம் ஏழாம் அத்தியாயத்தில் தொடர்கிறது. தொடரும்.